காசுக்கு 5 அடைக்கலான் குருவியை கொடுக்கிறார்கள். இப்ப நம்ம பார்க்கிறோம், ஆமா, 1 கிலோ எடுத்தா ஒரு ஆப்பிள் பழமோ அல்லது ஏதோ ஒரு பொருள் விற்கும் பொழுது 1 கிலோ 100 ரூபான்னு வித்துக்கிட்டு இருப்பான். அப்ப அரை கிலோ வாங்கும் போது அது 50 ரூபாய் கொடுக்க மாட்டான், அரை கிலோ வாங்கும் பொழுது 60 ரூபாய் கொடுப்பான். ஏன் அப்படின்னா, உன்னை ஒரு கிலோ உன்னை கிலோ கணக்கில் வைப்பது அவனுடைய எண்ணமாக இருக்கிறது, அதான் அவனுடைய எண்ணம். அதே போலத்தான் இப்போ ஒரு காசுக்கு 2 அடைக்கலான் குருவியை நீ வாங்குவதை பார்க்கிறோம், 2 காசுக்கு 5 அடைக்கலான் குருவியை வாங்குவதுதான் அந்த விற்பனை செய்யக்கூடிய மனிதனுக்கு ஆமா பிரியமா இருக்கிறது. அதே போலத்தான் இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது அப்படிப்பட்ட இனமாக கொடுக்கக்கூடிய அந்த பறவையை கூட தேவன் கண்டுகொள்ளாமல் விடவில்லை. அந்த குருவி கூட தேவன் ஒரு சித்தத்தை வைத்திருக்கிறார். Praise the Lord. எனவே குருவிக்கும் சித்தம் உண்டு இருக்கிறது, குருவியும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த நாள்ல உன் குடும்பத்தை கவனித்துக் கொண்டிருக்கிறார். என்னை கவனிக்க ஆள் இல்லை, என்னை நடத்த ஆள் இல்லை, என்னை தகப்பனை போல அல்லது தாயை போல தேற்ற ஆள் இல்லை என்றால் இந்த நாளில் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர் உங்களை தகப்பனாக தாயாக தேற்றிக் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேலை வழிநடத்தக்கூடிய ஆண்டவர் இந்த நாளில் உங்களை தேற்றுகிறார். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமில் தேற்றப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல இந்த கால வேளையில தாய் தேற்றுவது போல கர்த்தர் உங்களை தேற்றுகிறார், உங்களை கவனிக்கிறார். எனவே பிள்ளையின் எதிர்காலங்கள் என்னமாய் கொண்டிருக்குமோ? சில பேர் பார்க்கும்பொழுது பிள்ளைகள் எதிர்காலத்தை குறித்து அதிகமாக யோசிக்கிறோம். அதை யோசிக்கும் பொழுது கவலைகள் ஆட்கொள்கிறது. அதை யோசிக்கும் பொழுது பிரச்சனை போராட்டங்கள்.